உலகெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிறிஸ்துமஸ் குடில் அமைப்பதற்கான பொம்மைகள் தயாரிக்கும் பணி மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் இரவு பகல் என மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் தங்களது இல்லங்களில் குடில் அமைத்து அதில் குழந்தை இயேசு, மாதா, சூசையப்பர், ராஜாக்கள், ஒட்டகம், ஆடு உள்ளிட்ட பொம்மைகளை கொண்டு அலங்காரம் செய்வர். இதன் மூலம் குழந்தை இயேசு தங்கள் வீட்டில் வந்து பிறந்ததாக எண்ணி வழிபாடு நடத்துவர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் பெரும்பாலும் களிமண், காகிதக்குள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத வகையில் தயாரிக்கப்படும் நிலையில் மூன்று அங்குல அளவிலிருந்து ஒன்றரை அடி வரை களிமண் பொம்மைகளாகவும் ஒரு அடி முதல் இரண்டு அடி வரை காகிதக்குள் கொண்டும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இங்கு பொம்மைகள் தயாரிப்பு என்பது குடிசை தொழிலாகவே நடைபெற்று வருவதால் பெரும்பாலும் பொம்மைகள் தயாரிப்பில் பெண்களே ஈடுபட்டு போதிய வருமானம் ஈட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொம்மை கடையில் வேலை பார்க்குறோம். எங்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ் இப்போ வேலை நடந்துக்கிருக்கு. நாங்கள் இதில் வந்து போதுமான வருமானம் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு இந்த சம்பளமே போதும். நாங்கள் இந்த கம்பெனிலே தான் வேலை பார்த்துருக்கோம். பத்து பதினஞ்சு வருஷமாக பார்த்துக்கிருக்கோம். எங்களுக்கு வந்து கேரளா எங்கிட்டலாம் எல்லா மாநிலமும் இந்த பொம்மை தான் போகுது எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து சீசன் டு சீசனுக்கு எங்களுக்கு இது வேலை. எங்களுக்கு க மூணு வருஷம் மூணு சீசனுக்கு மூணு தடவை எங்களுக்கு வேலை கொடுப்பேங்க கொடுப்பாங்க நல்லா.
இந்த கிறிஸ்மஸ் சீசன்னால் கிறிஸ்மஸ் பொம்மைகள் இது சேல்ஸ் ஆகுது. நாங்கள் அதுக்காக வருமானத்துக்காக கொஞ்சம் போதுமான வருமானம் எங்களுக்கு கிடைக்கிது. எங்கள் குடும்பத்தையும் ரன் பண்ணிக்கிருக்கோம்.
மேலும் விளாச்சேரியில் செய்யப்படும் பொம்மைகள் மிகவும் தத்ரூபமாக இருப்பதால் இங்கு செய்யப்படும் பொம்மைகளுக்கென எப்போதும் தனி வரவேற்பு உள்ளது.
ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி, அடுத்து நவராத்திரி, இப்போ வந்து கிறிஸ்மஸ் பொம்மை, மூணு ஐட்டம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க, பெண்களாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு போதுமான வருமானம் இதில் வருது. இப்போ வந்து எப்படின்னா, இது வந்து நம்ம நாடு இல்லாமல் நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் போகுது.
கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் பொம்மைகள் அனுப்பி வைக்கப்படுவதுடன் வியாபாரிகளும் விளாச்சேரிக்கு நேரடியாக வந்து பொம்மைகளை மொத்தமாக வாங்கிச் செல்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.